Welcome to Shehzaad view. Vijay டிவியில் ஒளிபரப்பாகி வரும் மகாநதி சீரியலில் கங்கா அப்படின்ற கேரக்டர்ல நடிச்சிட்டு இருப்பாங்க தான் நடிகை திவ்யா கணேஷ். அவங்க வந்து சீரியல் இருந்து விலக போவதாக தன்னுடைய இன்ஸ்டாகிராம் ஸ்டோரியில பகிர்ந்திருக்காங்க. அதோடு தான் எதற்காக சீரியல்ல இருந்து விலக போகிறேன் அப்படின்ற அதற்கான விளக்கத்தையும் அவர் கொடுத்திருக்காருங்க. பொதுவாக சீரியலிலே இவருக்கு பதில் இவர் என்று மாறுவது வந்து புதுசு கிடையாது. ஒரு சில வருடங்களாகவே சீரியல் தொடர்ந்து ஒளிபரப்பாகி வரும் நிலையில பல நடிகர்களால் தொடர்ச்சியாக ஒரே சீரியல்ல நடிக்க முடியாத காரணம் ஏற்படுது. அடுத்தடுத்த வாய்ப்புகள் வரும்போது சிலர் சீரியல்ல இருந்து விலகிடுவாங்க. இன்னும் ஒரு சிலர் உடல்நல பிரச்சனை அல்லது குடும்ப பிரச்சனை காரணமா சீரியல்ல இருந்து போயிருவாங்க. அந்த மாதிரி தான் இப்போது நடிகை திவ்யா கணேஷ் தான் நடித்து வந்த மகாநதி சீரியலிருந்து விலக இருக்காரு. கேரக்டர்ல ஏற்கனவே ஒரு நடிகை நடிச்சிட்டு வந்தாங்க. அவங்க திடீரென சீரியல்ல இருந்து விலகி இருந்தாங்க. அவங்களுக்கு பதிலாக நடிகை திவ்யா கணேஷ் அறிமுகமானாங்க. திவ்யா விஜய் டிவியில ஒளிபரப்பாகி வரும் பாக்கியலட்சுமி சீரியலில் ஜெனி கேரக்டர்ல நடிச்சுக்கிட்டு இருக்காங்க. அதே நேரத்துல மகாநதி சீரியலில் நடிக்க இருக்கிறதுனால பாக்கியலட்சுமி சீரியலில் அவர் நடிப்பாரா இல்லையா அப்படின்ற கேள்வியும் எழுந்து வந்துச்சு. பாக்கியலட்சுமி சீரியலில் ஜெனி கேரக்டரில் அதிகமான இளைஞர்களை கவர்ந்த திவ்யா கணேஷுக்கு அதிகமான ரசிகர்கள் இருக்காங்க. அவங்க சமூக வலைத்தளங்களில் அந்த நேரத்தில் திவ்யாவிடம் பாக்கியலட்சுமி சீரியலிருந்து விலக வேணாம் அப்படின்னு சொல்லி வேண்டுகோள் வச்சிருந்தாங்க. அதே நேரத்துல 2 சீரியலில் நடிப்பை தொடர்வேன் அப்படின்னு சொல்லி திவ்யா கணேஷ் கூறியிருந்தாங்க. அதே போலதான் தொடர்ந்து 2 சீரியலும் நடிச்சிட்டு இருந்தாங்க. மகாநதி சீரியலில் கங்கா மற்றும் குமரன் கேரக்டருக்கு அதிகமான ரசிகர்கள் இருக்காங்க. ஆனால் திவ்யா கணேஷ் இன்று தன்னுடைய இன்ஸ்டாகிராம் பக்கத்துல தான் மகாநதி சீரியலிருந்து விலக போவதாக அறிவிச்சிருக்காரு. அதற்கு காரணம் தனக்கு டெங்கு பாதிக்கப்பட்டிருப்பதாகவும் அதனால் உடல்நிலை பிரச்சனையால் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டிருப்பதாகவும் அதுல வந்து திவ்யா கணேசர் கூறியிருக்காருங்க. அதோடு இதுவரைக்கும் தனக்கு கங்காவாக ஆதரவு தந்த ரசிகர்களுக்கு நன்றி. அதே நேரத்துல நான் இந்த சீரியல்ல கங்கா கேரக்டரை ரொம்பவே மிஸ் பண்றேன். நான் ஷூட்டிங்ல கலந்து கொள்ள முடியாதனால தான் இந்த கேரக்டர்ல இருந்து வேறு ஒருவரை சீரியல் தரப்புல அணுகுறாங்க அப்படின்னு நான் புரிஞ்சு கொண்டேன். தொடர்ந்து ரசிகர்கள் கங்காவிற்கு ஆதரவு தரணும் அப்படின்னு சொல்லி நான் வேண்டுகோள் வைக்கிறேன். இன்னொரு சீரியல்ல ரசிகர்களை சந்திக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு திவ்யா கணேஷ் போஸ்ட் போட்டிருக்காங்கங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறந்துடாம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பாய்.